தமிழ்நாடு முதலமைச்சரின் திறனாய்வு தேர்வு. இது வந்து Tamil Nadu Chief Minister Talent Search Examination அப்படிங்கிறனுடைய short form தான் TNCMTSE அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் தமிழ்நாடு முதலமைச்சரின் திறனாய்வு தேர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் யார் யாரெல்லாம் இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, இப்போ அந்த ஸ்டூடெண்ட் வந்து +1ல் அவங்க என்ன செஞ்சுருக்கணும்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கணும். லாஸ்ட் இயரும் 10th ஸ்டாண்டர்டையும் அவங்க என்ன செஞ்சுருக்கணும்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும். நாம் இந்த எக்ஸாமில் கவர்மெண்ட் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கோட்டா அடிப்படையில் என்ன செய்வாங்க அப்படின்னம்னா மாணவர்களை தேர்வு செய்வாங்க. அப்படி தேர்வு செஞ்சிட்டாங்க அப்படின்னம்னா அவங்களுக்கு எவ்வளோ உதவித்தொகை கிடைக்கும் அப்படிங்கிறது, ஒரு கல்வி ஆண்டிற்கு பார்த்தோம் அப்படின்னம்னா 10,000 ரூபாய் வந்து அந்த மாணவருக்கு கிடைக்கும். அந்த 10,000 ரூபாய் வந்து இளநிலை படிப்பு, அதாவது யூஜி படித்து முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னம்னா கிடைக்கும். ஒரு தடவை பாஸ் பண்ணிட்டா போதும், யூஜி படிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு என்ன செய்யணும்னா ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். இதில் என்ன பாடத்திட்டம் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மாணவர்கள் 9ஆம் வகுப்புலையும் 10ஆம் வகுப்புலையும் படித்த கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் பாடங்களிலிருந்து கேள்வி கேட்பாங்க. எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படிங்கிற மாதிரியான டைப்பில் இருக்கும். இதில் மேக்ஸில் 60 மதிப்பெண்கள் கேட்பாங்க. அறிவியலில் 30 மதிப்பெண்களும் சமூக அறிவியலில் 30 மதிப்பெண்களுக்கான கேள்விகளும் வரும். மொத்தம் பார்த்தோம் அப்படின்னம்னா 120 மதிப்பெண்கள் இருக்கும். இதில் மாணவிகளை 500 பேரும் மாணவர்களை 500 பேரும் என்ன செய்வாங்கன்னா தேர்வு செய்வாங்க. தமிழகத்தில் நடைமுறையில் உள்ள இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் என்ன செய்வாங்க அப்படின்னம்னா இவர்களை தேர்வு செய்வாங்க. இதில் இரண்டு விதங்களாக தேர்வு நடைபெறும். முதல் தாளில் கணிதம் வந்து காலையில் 10 மணியிலிருந்து நண்பகல் 12 மணி வரைக்கும் நடக்கும். ரெண்டாம் தாள் வந்து அறிவியலும் சமூக அறிவியலும் நடக்கும். அது வந்து பிற்பகல் 2 மணியிலிருந்து 4 மணி வரைக்கும் என்ன செய்யும் அப்படின்னம்னா நடக்கும். விண்ணப்ப கட்டணம் பார்த்தோம் அப்படின்னம்னா ஒவ்வொரு மாணவரும் 50 ரூபாய் என்ன செய்யணும் அப்படின்னம்னா விண்ணப்ப கட்டணமாக கொடுக்கணும்.